ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. நவபஞ்ச யோகம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு இது வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போன்னா நாளையிலிருந்து, சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம எந்த நேரத்தில் எதை செய்யணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா இது நம்ம ஒரு கோவிலில் வந்துட்டு நான் போயிருந்தேன். அங்கே கோவிலில் சொன்ன ஒரு விஷயம், இந்த மாதிரி இந்த டைம் அப்போ இது இப்படி செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள்மா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதற்கு முன்னாடி சில டவுட்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணி விட்டுறேன். நேற்று போட்ட வீடியோவில் வந்து நீங்கள் கேட்டிருந்தது என்னென்னா, அந்த டைமிங் வந்துட்டு அந்த டைமில் தான் செய்யணுமான்னு கேட்டிருக்கீங்க. நான் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த டைமில் தான் செய்யணும். ஸோ நீங்கள் செய்கிறவங்க அந்த டைமிங்கும் அந்த கிழமையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறதுங்கிறது உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், அல்சர் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்படி இருக்கவங்க ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது உங்களால் சமாளிக்க முடிஞ்சால் நீங்கள் அதை இருக்கலாம். என்ன கேட்டால் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் அப்படி வருத்திட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருளில் சேர்க்கக்கூடிய பொருட்களில் ஏதோ ஒன்றை தவிர்த்துட்டு நீங்கள் இருக்கலாம், சரிங்களா? லைக் நம்ம சாம்பார் சாப்பாடெல்லாம் சாப்பிட்றோன்னா அந்த சாம்பாரில் உப்பு, புளி, மிளகா, காரம்னு எல்லாம் சேர்த்து தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ நீங்கள் இந்த விஷயம் செய்ய போகிறீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் சாப்பிடாம இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு பொருள், அந்த உணவில் சேர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், உப்பு இல்லாமல் நான் சாப்பிட்டுக்குவேன், ஒரு என்ன சொல்கிறது, காரம் இல்லாமல் நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, காஃபி டீ குடிக்கிறவங்களா இருந்தால் காஃபி மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் காஃபி டீ குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சர்க்கரை சேர்க்காம, அதில் சர்க்கரை சேர்த்தா தான் நீங்கள் குடிப்பீங்க, சர்க்கரை இல்லாமல் நீங்கள் அதை சாப்பிட்லாம். இல்லை அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி குடிக்காமல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சுத்தமாக வந்து அந்த 8 மணி நேரம் கேட்டிருக்கீங்க. 8 மணி நேரங்கிறது இந்த விஷயம் செஞ்சு 8 மணி நேரத்தில் உங்களுக்கு அதுக்கான ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அது பவர் இருக்குது. 8 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஃபாஸ்டிங் மாதிரி தான் இது. நீங்கள் ஏதோ ஒரு பொருளை தவிர்த்துட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் நான் வீடியோவில் சொல்லியிருந்தது, சரிங்களா? நிறைய பேர் 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்லாமான்னு கேட்டிருக்கீங்க. 8 மணி நேரத்தில் நீங்கள் செய்கிற விஷயத்துக்கான ஃபீட்பேக் கிடைக்கும். மற்றபடி நீங்கள் அதை வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். அடுத்த நாள் அந்த விஷயத்தை நீங்கள் விட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் சாப்பிடலாம். உப்பு இல்லாமல் சாப்பிட்றீங்கன்னா அடுத்த நாள் அதை நீங்கள் எப்பவும் போல் உப்பு போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இவ்வளவுதான் அந்த விஷயம். ஸோ டவுட்ஸ் இருக்கனால நான் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுடலாமே அப்படிங்கிறக்காக வேண்டி இதை சொல்லியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், Navamooligai யாகத்துக்கு வந்து நான் போன அப்டேட்லேயே சொல்லிட்டேன். கம்மிங் 31 பஞ்சமி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நான் அப்டேட் போட முடியாது, ஃபாலோ பண்ண முடியாதுன்றனால முன்கூட்டியே 2 பஞ்சமிக்கும் சேர்த்து தான் நான் அப்டேட் போட்டேன். அது சில பேர் கவனிக்கலையா இல்லை என்னன்னு தெரில. கொஞ்சம் பேர்லாம் வந்து அனுப்பி விட்டுருக்கீங்க, கேஷ் அனுப்பி விட்டுருக்கீங்க. நான் அதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு இந்த 31க்கு வந்து அதை நான் ஃபாலோ பண்ணி அனுப்பிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து அனுப்ப வேண்டாம், சரிங்களா? ஏன்னா அது 31க்கு வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நாள் இல்லை நமக்கு, 2 நாள் தான் இருக்குது. எனக்கும் கொஞ்சம் நிறைய வேலைகள்லாம் இருக்கிறதுனால அது ஃபாலோ பண்ணுறது கஷ்டம் அப்படின்றனால தான் நான் போன அப்டேட்லேயே வந்து நான் சொன்னேன் அது, சரிங்களா? ஸோ அனுப்புனவங்களுக்கு நான் அதை அனுப்பி விட்டுறேன்.
அது ஃபாலோ பண்ணிக்கிறேன் நான். மறுபடியும் புதுசாக பண்ணுறவங்க நான் ஜனவரியில் நான் அப்டேட் போடுவேன், நீங்கள் அந்த இதுக்கு வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த வாட்டிக்கு வந்து மேற்கொண்டு யாரும் அனுப்ப வேண்டாம், நான் அதை அனுப்புனவங்க ஃபீல் பண்ண வேண்டாம், நான் அதை செக் பண்ணி நான் அதை அனுப்பிக்கிறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ அது சொல்லிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்களே, இது வந்து நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் வராகி அம்மனோட உருவம் வந்து அவங்க வீட்டு தீப ஒளியில் வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நமக்கு அனுப்பியிருக்காங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு நார்மலான இமேஜ். அடுத்த இமேஜில் நான் கொஞ்சம் கூட ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது பாருங்கள். ரெண்டு கண், அந்த வாயெல்லாம் தத்ரூபமாக வராகத்தோட உருவம் வந்து அப்படியே அந்த தீபத்தில் வந்து அம்மா காமிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அதையும் பாருங்கள். இங்கே பார்க்குறீங்களா, அந்த வாய் மட்டும் தனியாக தெரியுது, மேலே ரெண்டு கண் இருக்குது, வாய் மட்டும் பாருங்கள் அப்படியே அழகாக வந்து தனியாக தெரியுது. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் வராகியனோட அருமையான இந்த முகம் தெரிஞ்சது, நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் போடுற ஒரு ஒரு பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய போகிற அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நவதானியம் உங்களுக்கு பேக்கெட்டில் வந்து கடையில் கிடைக்குங்க. ஒரே ஒரு பேக்கெட் நவதானியம் மட்டும் போதும். இந்த நவதானியத்தை வச்சு நம்ம ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த அலங்காரம் வந்துட்டு நம்மளோட சகோதரி வந்து ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. வராகி அம்மனுக்கு ரொம்ப அருமையான ஒரு அலங்காரம், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இது எந்த கோவில் எனக்கு தெரியல, அவங்க எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. இந்த அலங்காரம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்க அம்மா அப்படிங்கிறத பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பேக்கெட் நவதானியம் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஒரு பேக்கெட் நவதானியத்தை வந்துட்டு நம்ம 9ஆக வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும், சரிங்களா? அதாவது சின்ன சின்ன மூட்டைகளாக கட்டணும். அது எந்த கலர் துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் கலரு, ஒயிட்டு, கருப்பு வேண்டாம், மஞ்சள், ஒயிட்டு, பச்சை, சிகப்புன்னு எந்த கலர் துணியாக இருந்தாலும் பரவாயில்ல. சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து இந்த ஒரு மூட்டை நவதானியத்தை 9 சின்ன சின்ன மூட்டைகளாக வந்து நீங்கள் பிரித்து கட்டிக்கணும். நீங்கள் நாளைக்கு காலையில் வந்து செய்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு பேக்கெட் நவதானியம் வாங்கி அதை 9ஆக பிரித்து சின்ன சின்ன மூட்டைகளாக வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். நாளைக்கு சனிக்கிழமை அது வந்து இது தொடங்குற மாதிரி இருக்கும். நாளைக்கு ராத்திரி முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு வைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒன்றா சனிக்கிழமை காலையில் அல்லது சனிக்கிழமை நைட்டு. ஏன்னா இது கிட்டத்தட்ட 300 வருஷங்களுக்கு அப்புறம் வர நவபஞ்ச யோகம்னு இதை சொல்லுவாங்க. சனி பகவானால் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் இது. எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 69 நாட்களுக்கு நீங்கள் நாளைக்கு தொடங்கி தொடர்ந்து ஒரு 69 நாட்களுக்கு நீங்கள் ஒரு பூஜையாட்ட, அதாவது நீங்கள் செய்ய போகிற விஷயங்கள் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். 69 நாளைக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில், இப்போ நிறைய பேர் இந்த ஏதாவது சொத்து விற்று அந்த சொத்தோட ப்ராப்பர்ட்டி வந்துருச்சுன்னா அதை வச்சு நான் கடன் கட்டுவேன்னு நினச்சிருப்பீங்க. இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடிக்காதா, ஏதாவது ஒரு மந்திரம் போட்ட மாதிரி ஏதாவது நடக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி திடீர் யோகங்களை, விபரீத யோகங்களை வந்து கொடுக்கக்கூடியது இந்த டைம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதை டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு பேக்கெட் நவதானியம் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நவதானியம் தான் கம்பல்சரி வேணும். ஒரு பேக்கெட் போதுமானது, சரிங்களா? இந்த ஒரு பேக்கெட் நவதானியத்தை இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணியில் ஒரு சின்ன மூட்டையாட்ட கட்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தனித்தனியாக 9 மூட்டைகளாக வந்துட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பேக்கெட்டில் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு மூட்டைக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு 9 மூட்டைகளாக வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு இப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா அந்த 5 பேர்த்தோட பேர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் போட்டு லக்னம் தெரிஞ்சதுன்னா லக்னமும் எழுதிக்கோங்க, சரிங்களா? இதையும் சேர்த்து எழுதிட்டு அதெல்லாம் ஒரு ஒரு பேப்பரில் தனித்தனியாக எழுதினாலும் சரி, இல்லை ஒரே பேப்பரில் எல்லாத்தோட பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாமே எழுதினாலும் சரி, ராசி நட்சத்திரம் இல்லாதவங்க பேர், பிறந்த நேரம் போட்டு எழுதிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் சேர்த்து எழுதி நான் சொன்ன மாதிரி இந்த மூட்டைகள்லாம் 9 மூட்டைகளாக தனித்தனியாக வச்சுக்கோங்கன்னு சொன்னல. நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 3 மூட்டையாக சின்ன சின்னதாக கட்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் 9 மூட்டைகளாக எடுத்துக்கோங்க. பேரு, ராசி, நட்சத்திரம் எழுதின அந்த சிட்டு எழுதி வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வீட்டு சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. சுவாமி ரூமில் வைக்கிறவங்க சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் கோவிலில் போய் கூட செய்யலாம். அதாவது நாளைக்கு வந்துட்டு நவகிரக சந்நிதி எங்கே இருக்கோ அங்கே போய் சனி பகவான் முன்னாடி இதே முறையை வந்து நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அங்கேயும் இதே போல தான் எல்லாத்தோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் எழுதி ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. 9 மூட்டைகளாக இப்படி கட்டி நீங்கள் சனி பகவானோட பாதத்தில் வச்சு நல்லா வேண்டிட்டு அதை வீட்டுக்கு எடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைக்கலாம். இப்படியும் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? விஷயங்க, இதை நீங்கள் சுவாமி ரூமில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தோட தலையையும் வலப்பக்கம் 3 சுற்று, இடப்பக்கம் 3 சுற்று சுற்றணும். ஒரு ஒருத்தரோட தலையும் உங்களுக்கு நீங்களே கூட சுற்றிக்கலாம். வலப்பக்கம் 3, இடப்பக்கம் 3 தடவை தலைகளை சுற்றி நீங்கள் சுவாமி ரூமில் வைக்கணும். கோயிலுக்கு கொண்டே வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட தலையை சுற்றி நீங்கள் வைக்கலாம். இல்லை அதற்கு முன்னாடியே நீங்கள் சுற்றியும் வைக்கலாம் சுவாமி ரூமில். இப்படி வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இது எத்தனை நாளைக்குன்னா 69 நாளைக்கு. நாளைக்கு தாங்க கம்பல்சரி ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்க்காதவங்க நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு ராத்திரிக்குள்ளவாச்சும் எப்படியாவது இதை பண்ணிடுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நாளைக்கு. அதனால தான் நான் இன்றைக்கே இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நான் இப்போ தான் பார்க்குறேன், நம்ம செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா வேணால் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்துட்டு நாளைக்கு செய்ய வேண்டிய ஒரு முறை அப்படிங்கிறதான் கோவிலில் சொன்னாங்க. நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இடையில பார்க்குறவங்க வேணால் முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோட கடவுள் மேலே பாரத்தை போட்டு முயற்சி செஞ்சு பாருங்கள். 69 நாள் நாளைக்கு தொடங்குறவங்க நாளைக்கு ஒன்றா நாளாக கணக்கு எடுத்துக்கோங்க. தொடர்ந்து 69 நாட்கள். நடுவில் யாராவது பீரியட்ஸ் ஆயிட்டிங்கனாலும் இது மிஸ் பண்ணாதீங்க. பீரியட்ஸ் ஆனவங்க நீங்கள் ஒதுங்கி இருந்துக்கோங்க.
வீட்டில் இருக்க அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தர் இந்த 9 மூட்டைகளையும் அந்த ராசி நட்சத்திரம் எழுதின பேப்பரையும் ஒரு கவரில் போட்டோ இல்லை அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மூட்டையாக கூட கட்டி வச்சுக்கோங்க. டெய்லியும் அதற்கு சாம்பிராணி புகை காமிச்சே தீரணும். ஊதுபத்தியோ அல்லது சாம்பிராணி புகையோ டெய்லியும் அந்த 69 நாட்களும் நீங்கள் அப்படியே பூஜையாட்டாக நீங்கள் பண்ணணும். அதுக்கு இது வந்துட்டு நீங்கள் சனி பகவானை நினச்சி நீங்கள் செய்யணும் இந்த 69 நாட்களும். நான் சொன்ன மாதிரி பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு சனி பகவான் கிட்ட என் கஷ்டங்களை சரி பண்ணுங்க அப்படின்னு கேட்காதீங்க. உங்கள் கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லாதீங்க. நீங்கள் இதை செய்கிற முறையே உங்களுக்கு உண்டான அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கும். நீங்கள் அவர்கிட்ட போய் கஷ்டங்களை சரி பண்ணுங்கன்னு சனி பகவான் கிட்ட மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு எது ப்ராப்ளமோ எது உங்கள் ப்ளஸ்ஸோ அதையே வச்சு அவர் அடிப்பார். அதனால் அதை வச்சு மட்டும் நீங்கள் அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணாதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க, இதை மட்டும் அவர்கிட்ட கேளுங்க, வேற எதையுமே அவர்கிட்ட வந்து சொல்லாதீங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். 69வது நாள் முடிஞ்சு 70வது நாள் உங்களுக்கு வரும் பார்த்தீங்களா? அப்போ அந்த வீட்டில் இருக்க அந்த மூட்டை, அந்த பெயர் எழுதின அந்த சிட்டு, இது எல்லாத்தையுமே ஓடுற தண்ணியில் விடுங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓடுற தண்ணியில் வந்து விட்டுருங்க. இது வந்து செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இப்படி நீங்கள் செய்யும் போது அந்த 69 நாட்கள் முடியறதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டில் எதெல்லாம் தடைப்பட்டு இத்தனை நாள் இருந்துச்சோ, எதெல்லாம் நடக்கலையோ, வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே நடக்குங்க. ஸோ எல்லாத்துக்குமே இது கவர் ஆகும் இந்த விஷயங்கிறது. ஸோ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் யோகன்றது ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நானும் பண்ண போகிறேன். ஏன்னா நான் ரெகுலராக போகிற கோவில்ன்றனால அந்த அண்ணா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வருதுப்பா, நீங்கள் பண்ணுங்கள், வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள், ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு வராது, 300 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு யோகம் வருதுப்பான்னு அவங்க கோவில் எனக்கு சொன்னாங்க. அதுதான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இங்கேருந்தாவது நமக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஆசை தானே எல்லாத்துக்குமே. ஸோ எல்லாரும் பண்ணுங்க, கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுக்கு அப்படி என்ன ஒரு மேஜிக் நடந்துச்சு, என்ன அதிர்ஷ்டம் கிடச்சதுங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்ல மறக்காதீங்க, சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.